மிகப்பெரிய அறிவாளிகள் எந்த அதை சிறு துரும்பும் பல் குத்த உதவும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து இந்த சாணக்கியனுடைய மதிநுட்பம் வந்து ரொம்ப பெருசு. இளஞ்செழியன் வந்து சாதாரணமாக ஆள் கிடையாது. மிகப்பெரிய ஒரு சோழ படையை வந்து வச்சுட்டு இருந்த ஒரு ஆள். தன்னுடைய நாட்டினுடைய எல்லையில வந்து மீறி பாழி என்ற இடத்த வரைக்கும் வந்து துரத்திட்டு போயிட்டு வீரர்களை எல்லாமே கழுத்தறுத்து கொன்று ஓட ஓட விரட்டின ஒரு மன்னன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இளஞ்செற்சென்னி. கரிகால் சோழன் வந்து ஒருத்தர் இல்லை அப்படின்னு சொன்னா
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு மன்னர்களினுடைய வீர வரலாறை பற்றி நம்ம ஒன்று ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் முற்கால சோழர்கள் அப்படின்ற வரிசையில் இளஞ்செற்சென்னி அப்படின்ற ஒரு சோழ மன்னனை பற்றி இன்றைக்கி வந்து பார்க்கலாம். இந்த இளஞ்செற்சென்னி யார்? இளஞ்செற்சென்னி எங்கே வந்து அரசாட்சி செஞ்சார்? இவருடைய போர் திறமைகள் என்ன? இவருக்கு பின்னாடி வந்தவங்க யார் யார் அப்படின்றத பற்றி பார்ப்போம். இந்த இளஞ்செற்சென்னி அப்படின்றவர் வந்து சோழ மன்னன். சோழன் இந்த இளஞ்செற்சென்னிக்கு வந்து அண்ணன் ஒருத்தர். ஸோ அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்சி செஞ்சுட்டு வர்றாரு. அவருக்கு பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா இளஞ்செற்சென்னி வந்து மன்னராக வந்து முடிசூட்டி கொள்கிறார். அப்படி முடிசூட்டு கொள்ளும்போது வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வேளிர்குல பெண்ணை வந்து திருமணம் செய்து வைக்கிறாங்க. அந்த வேளிர்குல பெண்ணுக்கும் ஸோ இவர் இளஞ்செற்சென்னி அப்படின்றவங்களுக்கும் இல்லற வாழ்க்கையில் வந்து தொடர்ந்து பயணிக்கிறாங்க. இது இல்லற வாழ்க்கை. அரசாட்சி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளஞ்செற்சென்னி அப்படின்றவர் நிறைய வெளிநாடுகளுக்கு எல்லாம் வந்து சென்று படையெடுத்து படையின் மூலமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சோழ நாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முன்னேற்றி கொண்டு வந்த ஒரு மன்னன் தான் இளநெற்சி இளஞ்செற்சென்னி அப்படின்ற ஒரு மன்னன்.
இந்த மன்னன் வந்து வெறும் போர் போர் மட்டுமா? போர் மட்டும் கிடையாது. இவர் வந்து அந்த காலத்திலேயே வந்து இங்கே கிடைக்கிற பொருட்களை எல்லாம் வந்து கடல் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போயிட்டு வெளிநாடுகளில் எல்லாமே வந்து வாணிபம் செய்யக்கூடிய அளவுக்கு வளர்ந்துருந்தாங்க நம்மளுடைய தமிழ் மன்னர்கள். அந்த வரிசையில் இளஞ்சென்னி அப்படின்றவரும் வந்து ஒருத்தர். வெளிநாடுகளுக்கு எல்லாமே இங்கே கிடைக்கிற பொருட்களை எல்லாமே கொண்டு போய் வாணிகம் செஞ்சு வாணிகத்திலையும் சிறந்து விளங்கியிருக்காங்க சோழ மன்னர்கள். சோழ மன்னர்கள் வந்து உலகத்தில் இருக்கிற முக்கால்வாசி இடங்கள்ல வந்து போய் வணிகத்தின் மூலியமாகவும் ஆட்சியின் மூலியமாகவும் ஆட்சி செஞ்சிருக்காங்க. இவர்கள் சோழர்கள் மூலமாக தான் தமிழர்களுடைய பெருமையே வந்து உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இந்தியாக்குள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த காலத்தில் மோரியர்கள் மோரியர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா சந்திரகுப்த மோரியர் அப்படின்றத ஒரு மன்னனை பற்றி நம்ம வரலாற்றை வந்து நிறைய படிச்சிருப்போம். இந்த சந்திரகுப்த மன்னனுடைய காலத்துல வாழ்ந்தவர் தான் இந்த இளஞ்சென்னி அப்படின்ற சோழ மன்னன். இந்த சந்திரகுப்த மன்னனுக்கும் இளஞ்சென்னிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த சந்திரகுப்த மன்னர்கள் வந்து ஒவ்வொரு வட மாநிலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஒவ்வொருத்தராக வந்து போரிட்டு வென்றுக்கிட்டு தன்னுடைய நாட்டை வந்து பெருக்கிக்கிட்டே வந்து வர்றாங்க. வடவர்கர்கள், தென் வடுகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக வந்து இடத்த பிடிச்சிக்கிட்டு போகிற போர் செய்து வெற்றி அடைஞ்சிக்கிட்டு தன்னுடைய படைகள் எல்லாமே பெருக்கிக்கிட்டே வர்றாங்க. அப்படி பெருக்கிட்டு வரும்போது இவங்க வந்து வட வடுகர், தென் வடுகர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, வட வடுகர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆந்திரா பகுதியில் வாழ்ந்த மன்னர்கள், தென் வடுகர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கர்நாடகாவில் வாழ்ந்த மன்னர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து நமக்கு தெரிய வருது. அதே மாதிரி இந்த வட இந்த வடுகர்களை போரிட்டு வென்று அவர்களை எல்லாமே வந்து தன்னுடைய படையில வந்து சேர்த்துக்கிட்டு இவங்க வந்து மறுபடியும் அடுத்த பகுதியை வந்து போரிடுவதற்கான முயற்சிகள்ல வந்து இறங்குறாரு. அப்போ இந்த சந்திரகுப்த மன்னனுக்கு வந்து தலைமை அமைச்சனாக இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா சாணக்கியன் அப்படின்ற ஒரு அமைச்சன். இந்த சாணக்கியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்டவர் அப்படின்னு சொன்னா, அதாவது வந்து இந்த நுணுக்கங்கள் மிகவும் ஜாஸ்தி தெரிஞ்ச ஒரு ம ஒரு அமைச்சன் அப்படின்னு சாணக்கியனை வந்து சொல்றாங்க. இந்த சாணக்கியன் இன்னைக்கு கூட நம்ம வந்து நீ என்ன பெரிய சாணக்கியனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுறதை நம்ம வந்து கேட்குறோம் இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது வந்து போர், ஒரு போர் தொடுத்தா அந்த போர்ல வந்து எப்படி வெற்றி அடையணும், அப் வெற்றி அடையிறதுக்கு உண்டான யூகங்களை எப்படி அமைக்கணும் அப்படின்றதுல வந்து மிக சிறந்த ஒரு அமைச்சனாக இருந்தவர் தான் இந்த சாணக்கியன் அப்படின்ற ஒரு அமைச்சன். இந்த சாணக்கியன் வந்து அதே மாதிரி நாட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா மக்களை எப்படி வந்து ஆட்சி செய்யணும், மக்களுக்கு எப்பேற்பட்ட வகையான நீதிகளை நம்ம வந்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்ட திட்டங்களை இவனே சாணக்கியன் அப்படின்ற அமைச்சன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உருவாக்குறார். அந்த சாணக்கியன் வந்து உருவாக்கின ஒரு நீதி தான் சாணக்கியன் நீதி அப்படின்றத வந்து புராணங்கள்ல வரலாறுகள்ல வந்து நமக்கு தெரிய வரக்கூடிய ஒரு விஷயம். அப்பேற்பட்ட இந்த சாணக்கியன் மதி நுட்பத்துல வந்து மிக சிறந்த ஒரு அமைச்சன் வந்து சந்திரகுப்த மன்னனுக்கு இருந்ததுனால, அதாவது வந்து வடமாநிலத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போரிட்டு இடங்கள்ல வந்து அந்த மன்னர்களை எல்லாம் வந்து வெற்றி கொண்டு அங்கே இருக்கிற செல்வ வளங்களை எல்லாமே வந்து கொண்டு போய் சந்திரகுப்த மன்னன்கிட்ட வந்து கொடுக்கறது, தன்னுடைய நாட்டு மக்களை வந்து நல்ல விதமாக வச்சுட்டு ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்காங்க. சந்திரகுப்த மன்னன், சந்திரகுப்த மன்னனுடைய அமைச்சன் சாணக்கியன். இந்த சாணக்கியன் வந்து எப்படி போர் முறையில் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு போர் முறையை வந்து கையாளுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சு மிகப்பெரிய கஷ்டமான மன்னர்கள் வந்து இந்தியாவில் வந்து இருந்திருக்காங்க. அந்த மன்னர்களை வந்து போரிட்டு ஜெயிக்க முடியல அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் கஷ்டப்பட்டுட்டு ஒரு டைம் ஒரு சமயத்தில் நம்ம எல்லா நாட்டுகளையும் போரிட்டு நம்ம ஜெயிச்சுட்டு வர்றோம், இந்த மன்னன் கிட்ட மட்டும் நம்ம வந்து ஜெயிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு ஒரு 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 குடிசையில் வந்து அப்படியே நகர்வலம் போயிட்டு ஒரு குடிசையில் வந்து தங்கி இருக்கும்போது அங்கே ஒரு தாய் பாருங்க எங்கிருந்து பாயிண்ட்டை பிடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கணும் பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அறிவாளிகள் எந்த அதை சிறு திரும்பும் பல் குத்த உதவும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து இந்த சாணக்கியனுடைய மதிநுட்பம் வந்து ரொம்ப பெருசு. அப்படி ஒரு குடிசையில வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு தாய் ஒரு மகனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சோறு வந்து செஞ்சு, அதாவது சாப்பாடு சுட சுட சாப்பாடு செஞ்சு ஒரு தட்டுல போட்டு வைக்கிறாங்க ஒரு குழந்தைக்கு. அந்த குழந்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுட சுட இருக்கிற சோறை எடுத்து சாப்பிட முடியாம கத்துது, கத்துறது, அழுது.
கத்துது அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா வந்து அந்த குழந்தைக்கு வந்து வந்து சொல்லுது, இதை பாரு, கையை வந்து உடனே நீ சோத்துக்குள்ள விட்ட அப்படின்னா கை வந்து சுட சுட இருக்கு சோறு, அந்த நீ வந்து கை விட்ட அப்படின்னா கை வந்து சுற்றும். அதுக்காக நீ என்ன பண்ணணும், நீ வந்து உடனே வந்து எடுத்து கை டபக்கன்னு வந்து கையில வந்து சோறு எடுக்கக்கூடாது. நீ ஓரத்துல இருக்கிற ஓரத்துல இருக்கிற சோறை நீ கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிட்டோம்னா, சாப்பாட்டை நீ சாப்பிட்டோம்னா நீ மொத்த சாப்பாட்டையும் வந்து நீ சாப்பிட முடியும். எப்படி அப்படின்னா, இந்த நம்ம ஒரு தட்டுல வந்து சாப்பாடு வந்து போட்டிருப்பாங்க, சுட சுட இருக்குன்னு வச்சுக்கோங்க. எடுத்த உடனே நடுவுல நம்ம கை வச்சோம் அப்படின்னா நமக்கு சுடும். இந்த ஓரம் கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டுட்டு வந்தோம், சுத்தி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அதாவது சூடு இல்லாமையும் இருக்கும், ஏன்னா சதறி இருக்கும், அந்த காத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஆறி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா எடுக்கும்போது சூடு வந்து அதுக்குள்ள வந்து ஆறிடும். அப்போ நீ சோ அந்த தட்டுல இருக்கிற மொத்த சோறையும் நீ சாப்பிடலாம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மதிநுட்பத்தை தாய் தன்னுடைய குழந்தைக்கு ரொம்ப யதார்த்தமா சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா சாணக்கியன் வந்து தன்னுடைய போர் டெக்னிக்கை வந்து எடுக்கிறாரு. எப்படி அப்படின்னா, ஒரு நாட்டை கைப்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைச்சா, அதாவது வந்து அந்த ஓரத்துல இருக்கிறது எல்லாமே வந்து பிடிச்சிட்டு அப்போதான் வந்து சென்ட்ரல் பிளேஸுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து போரிட்டு நம்ம வந்து ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட ஒரு தந்திரசாலி இல்லை புத்திசாலி மதிநுட்பம் வாய்ந்தவர் தான் சாணக்கியன். இந்த சாணக்கியன் வந்து இந்த வட அதாவது ஆந்திரா, கர்நாடகா அந்த அரசர்களை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி அடைஞ்சிட்டு அவங்களை எல்லாமே வந்து தன்னுடைய படையில சேர்த்துக்கிட்டு நம்மளுடைய இளஞ்சென்னி ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிற பகுதியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வர்றாங்க படையெடுத்துக்கிட்டு. அப்படி படையெடுத்துட்டு வந்து வரும்போது இளஞ்சென்னி வந்து இளஞ்சென்னி வந்து சாதாரணமாக ஆள் கிடையாது, மிகப்பெரிய ஒரு சோழ படையை வந்து வச்சுட்டு இருந்த ஒரு ஆள். இந்த ஒரு போர், அதாவது இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா குதிரைப்படை, யானைப்படை, காலாட்படை, வில்லெடுறதுல ஸோ மற்ற படைகள் எல்லாமே இவர் வந்து வச்சுக்கிட்டு அவங்களுக்கு சளைத்தவர்களாக இல்லாமல் யாருக்கு, சந்திரகுப்த மன்னனுக்கும் சாணக்கியனுக்கும் ஓட ஓட உரட்டின ஒரு சோழன் இருந்திருக்கான் தமிழ்ல அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா இந்த இளஞ்சென்னி அப்படின்றதுல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இந்த மாதிரி வந்து வர்றாங்க, போரிடுறதுக்காக இங்கே வந்து வர்றாங்க. அதாவது சந்திரகுப்தனுடைய படை, இந்த வடவடுகர்கள், தென் வடுகர்கள், கோசர்கள் எல்லாருமே வந்து சேர்ந்துக்கிட்டு வந்து நம்ம இளஞ்சென்னி வந்து போரிடுவதற்காக வர்றாங்க. அப்படி போரிடுவதற்காக வரும்போது இளஞ்சென்னியும் எதிர்த்து வந்து போரிடுறாங்க. இளஞ்சென்னி போ போரிட்டு வரும்போது இளஞ்சென்னி வந்து நினைக்கிறாரு, அது இந்த இளஞ்சென்னினுடைய படைகளை வந்து பார்த்துட்டு அவங்க வந்து பின்வாங்க ஆரம்பிக்கிறாங்க. யாரு? சந்திரகுப்தனுடைய படையும் இந்த நம்மளுடைய சாணக்கியன் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பின்வாங்குறாங்க. பின்வாங்கினாலும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களை வந்து சாதாரண ஆட்கள் கிடையாது. இந்த சந்திரகுப்த மன்னனும் இந்த சாணக்கிய மன்னனும் வட மாநிலத்திலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நாடுகள் எல்லாம் பிடிச்சிட்டு வர்றாங்க. இவங்கள நம்ம வந்து சாதாரணமாக நம்ம வந்து போரிட்டு விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் இவன் மறுபடியும் வந்து இங்கே வந்து போரிட வருவான், போரிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் வந்து தொந்தரவு கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஓட ஓட விரட்டிட்டே வந்து போகிறாரு. ஓட ஓட இவனுங்களை அதாவது வந்து இந்த வடவடுகர்கள் தென்வடுகர்கள் எல்லாமே ஓட ஓட தன்னுடைய எல்லையை மீறி ஓட ஓட விரட்டி அப்போ வந்து போர் ஜெயிச்சிட்டோம் அப்படின்றது வந்து எப்படி அப்படின்னா, ஒரு மன்னனுக்கு ஒரு எல்லை இருக்கும். அந்த எல்லையை வரைக்கும் வந்து துரத்திட்டு போய் அடிச்சுட்டு அந்த பக்கம் தள்ளுனாதான் அந்த நாடு காப்பாற்றப்பட்டது, அந்த நாட்டில் உள்ள மக்கள் காப்பாற்றப்பட்டாங்க, அந்த மன்னன் ஜெயிச்சான்னு சொல்லிட்டு அர்த்தம். அதனுடைய எல்லை வரைக்கும் துரத்திட்டு போகிறான். எல்லை வரைக்கும் துரத்திட்டு போனால் கூட வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் துரத்திட்டு வந்தால் மட்டும் பத்தாது. இளஞ்செழியனுடைய படை வந்து சந்திரகுப்தனுடைய படை எல்லை வரைக்கும் துரத்திட்டு வந்தாச்சு, இதுக்கு மேலேயும் நம்ம வந்து ப பத்தாது, இதுக்கு மேலே இவங்களை துரத்திட்டு போயிட்டு வந்து நம்ம வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் துரத்திட்டு வர்றாரு. துரத்திட்டு பாலி அப்படின்ற ஒரு இடம் வரைக்கும் வந்து துரத்திட்டு போய் வீரர்களை கழுத்து அறுத்து தூக்கி வந்து போட்டு அந்த மன்னர்கள் ஓட ஓட விரட்டி அடிச்சுட்டு வந்திருக்காரு. அதுக்கு தான் இவருக்கு வந்து பாழி அப்படின்ற ஒரு இடத்த வரைக்கும் வந்து துரத்திட்டு போய் இளஞ்செழியனை வந்து போரிட்டு கழுத்து அறுத்து போட்டு அவங்களுக்கு பயத்தை வந்து உருவாக்கி அவங்க வந்து திரும்பி ஓட வச்சிருக்காரு நம்மளுடைய இளஞ்செழியன். எப்பேற்பட்ட ஒரு வீரம் பாருங்க. அதுக்கு தான் இவருக்கு வந்து புலவர்கள் வந்து இவருக்கு ஒரு பட்டத்தை வந்து வழங்க வழங்கியிருக்காங்க. என்னன்னா செருப்பாழி எரித்த இளஞ்செற்சென்னி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பட்டத்தை வந்து வழங்கு வழங்கியிருக்காங்க. அதாவது தன்னுடைய நாட்டினுடைய எல்லையில வந்து மீறி பாழி என்ற இடத்த வரைக்கும் வந்து துரத்திட்டு போயிட்டு வீரர்களை எல்லாமே கழுத்தறுத்து கொன்று ஓட ஓட விரட்டின ஒரு மன்னன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இளஞ்செற்சென்னி அப்படின்ற ஒரு மன்னன். சாணக்கியனுடைய மதிநுட்பமும் சந்திரகுப்தனுடைய படைகளையும் விரட்டின ஒரு தமிழ் மன்னன் இந்த மண்ணில் வந்து வாழ்ந்திருக்கான் அப்படின்னு சொன்னால் அது இந்த இளஞ்செற்சென்னி அப்படின்றது நம்மளுக்கு வந்து வரலாற்று ஆவணங்கள் மூலிமா நமக்கு வந்து தெரிய வருது. அந்த சாணக்கியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய நூலில் வந்து எழுதியிருக்கார். இவர் என்ன எழுதியிருக்கார் அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து போரிட்டு நான் அதாவது மற்ற பகுதிகளில் வந்து எல்லாம் போரிட்டு என்னென்ன ப நகைகள் வந்து நல நகைகள், நவடூரியங்கள், தங்கங்கள், அப்புறம் வந்து இங்கிருந்து கொண்டு போன மற்ற விஷயங்கள் எல்லாமே தன்னுடைய நூலில் வந்து எழுதி வச்சிருக்காரு இந்த சாணக்கிய மன்னன். ஆனால் இளஞ்செற்சென்னி அப்படின்ற ஒரு மன்னனை வந்து எங்களால் வந்து இது பண்ண முடியல, அப்படின்ற தகவலும் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பதிவு செஞ்சிருக்காரு. அதன் மூலிமா நமக்கு வந்து சில தகவல்கள் எல்லாமே தெரியுது. ஸோ இந்த அளவுக்கு வந்து வீரம் செறிந்த ஒரு மன்னன், செருப்பாழி எறிந்த இளஞ்சேட்சென்னி அப்படின்றது வந்து போர் திறமைக்கு, அதாவது சந்திரகுப்த மன்னனையே ஓட ஓட விரட்டின ஒரு மன்னன் தமிழ் ம தமிழ் மன்னன் அப்படின்னு சொன்னால் இளஞ்சேட்சென்னி அவர்கள் தான். இது போருக்கு உதாரணம். சரி, இவருடைய குடும்பம் எப்பேற்பட்ட ஒரு குடும்பம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், முதல்ல சொன்ன மாதிரி இளஞ்சேட்சென்னி வந்து வேளிர்குல பெண்ணை வந்து திருமணம் செஞ்சுக்கிறாரு. திரு திருமணம் செஞ்சுக்கிட்டு வந்து பாருங்க, அந்த வேளிர்குல பெண் வந்து கர்ப்பமாக வந்து ஆறாங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போர் வருது. அந்த போருக்கு வந்து பார்த்தீங்க இளஞ்சேட்சென்னி வந்து போர் செய்ய வந்து போறாரு. போர் செஞ்சு போர்ல வந்து வீரமரணம் மறைஞ்சிடுறாரு இளஞ்சேட்சென்னி. இப்பேற்பட்ட ஒரு வீரன் ஒரு போர்ல போயிட்டு இறந்து போயிடுறாரு, வீரமரணம் மரணம் வந்து அடைகிறாரு. அந்த சமயத்துல இந்த வேளிர்குல பெண் வயிற்றுல வந்து ஒரு குழந்தைய வச்சிருக்காங்க இல்லையா? அந்த வயிற்றுல வந்து வச்சுட்டு இருக்கும்போது அப்போ அந்த காலத்துல வந்து எப்படி அப்படின்னு சொன்னா, ஒரு மன்னன் இல்லை அப்படின்னு சொன்னா அந்த ஆட்சியை பிடிப்பதற்காகவும் அன்னைக்கும் இன்னைக்கும் எல்லா காலத்துலையுமே நடக்கிறத ஒரு விஷயங்கள் தான் அந்த காலத்துலேயும் நடந்திருக்கு. ஒரு ஆண் மன்னன் அங்கே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே உறவினர்கள், மற்றவங்க, பங்காளிங்க இவங்க எல்லாருமே அந்த அரசாட்சியை வந்து பிடிக்கணும். ஸோ அரசாட்சியை வந்து பிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பத்தில் இருக்கிற யாருமே வந்து உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு இந்த கர்ப்பமாக இருக்க இளஞ்சேட்சென்னியினுடைய மனைவியையும் கர்ப்பமாக இருக்கிற குழந்தையும் கொல்வதற்கு வந்து ஏற்பாடு வந்து செய்கிறாங்க. அப்படி ஏற்பாடுகள் செய்யும் போது தன்னுடைய கர்ப்பமாக இருக்கிற இருக்கிறவங்க குழந்தைய வச்சுக்கிட்டு அந்த இடத்த வந்து தப்பிச்சு தன்னுடைய அண்ணனுடைய வீட்டில் வந்து கரூர் பக்கத்தில் இருக்கிற தன்னுடைய வேளிர்குல மன்னன் மன்னன் அப்படின்ற ஒரு ஒரு இடத்துக்கு இப்போ வந்து தன்னுடைய அண்ணன் வீட்டுக்கு, தன்னுடைய தாய் வீட்டுக்கு போ தப்பிச்சுட்டு வந்து போயிடுறாங்க. போயிட்ட பிறகு இங்கே இருக்கிறவங்கெல்லாம் ஓகே, அவங்க எங்கேயோ வந்து இறந்து போயிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இவங்க பாட்டுக்கு வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி போய் அந்த வயிற்றுக்குள்ளே இருந்த ஒருத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து பிறந்து பிறக்கிறாரு. அந்த வயிற்றுக்குள்ளே இருந்து பிறந்த ஒரு மன்னன் தான் பின்னாடி வந்து கரிகால் பெருவளத்தான், கரிகால் சோழன் அப்படின்ற ஒரு மன்னன். இந்த கரிகால் பெருவளத்தானை பற்றி நம்ம ஏற்கனவே வந்து ஒரு பேசியிருக்கோம். ஸோ அதனுடைய வரலாறுனுடைய முதற்கட்ட பகுதி தான் வந்து இப்போ நம்ம இளஞ்சேட்சென்னி கலிங்கால் சோழனுடைய தாய் தந்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளஞ்சேட்சென்னி அப்படின்றவர். இந்த இவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சோழ சாம்ராஜ்யத்துக்கு உண்டான அடித்தளம் போட்ட மன்னர்கள். சோழ சாம்ராஜ்யத்தினுடைய ராஜ்யத்தை வந்து பெருக்கின ஒரு மன்னன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவ இளஞ்சேட்சென்னிக்கு பின்னாடி வந்த கரிகால் சோழன் தான். கரிகால் சோழன் வந்து ஒருத்தர் இல்லை அப்படின்னு சொன்னால் சோழ சாம்ராஜ்யம்ன்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து பெரிய லெவலில் வந்து இருந்திருக்காது. அதாவது நான் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி ஒரு சோழ சாம்ராஜ்யம் வித்திட்டவர்கள் இந்த கரிகால் பெருவளத்தான். அந்த கரிகால் பெருவளத்தான் பற்றி பின்னாடி வந்த சோழர்கள் எல்லாம் நாங்கள் கரிகால் பெருவளத்தானுடைய வாரிசுகள் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக வந்து தாம் கரிகால் சோழனுடைய வாரிசுகள் அப்படின்னு சொல்லி பெருமையாக எல்லா இடங்கள்லையும் கல்வெட்டுகள் வந்து பொறிக்க வச்சிருப்பாங்க. இந்த கல்வெட்டுகள்லாம் எங்கெங்கெல்லாம் நம்ம கிடைக்குது அப்படின்னு சொன்னால், ஆந்திராவில் வாழ்ந்த சோழர்கள் கூட நாங்கள் கரிகால் சோழனுடைய வாரிசுகள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ப பொறிச்சிருக்காங்க கல் கல்வெட்டுகள். அதே மாதிரி செப்பேடுகள் வந்து கிடைச்சிருக்கிறது. அதே மாதிரி மைசூரில் வாழ்ந்த சில சோழர்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கரிகால் சோழனுடைய வாரிசுகள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்திருக்காங்க. நம்ம தமிழ் மா த மாநிலத்தில் தமிழ் மா மண்ணில் வாழ்ந்தவங்க கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா கரிகால் சோழனுடைய வாரிசுகள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பின்னாடி சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பேற்பட்ட ஒரு சோழ சாம்ராஜ்யத்தினுடைய முதல் வேர் முதல் விதை அப்படின்னு உருவாக்கியவர் வந்து நம்மளுடைய இளஞ்சேட்சென்னி, செருப்பாழி எறிந்த இளஞ்சேட்சென்னி அப்படின்றதுல மிகப்பெரிய ஒரு ஒரு வரலாற்றை உருவாக்கிய மன்னன் தான் நம்மளுடைய இளஞ்சேட்சென்னி அப்படின்ற ஒரு மன்னன். சுவாரஸ்யமான மன்னன் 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 பற்றியும் தலைவர்களை பற்றியும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.